எந்த காரணங்களுக்காக எல்லாம் ஒருவர் இறந்தால் அவருக்கு ஷஹீதினுடைய அந்தஸ்து கிடைக்கும் என்று கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூன்று. ஷஹீத் என்றால் மக்கள் அதிகமானவர் அறிந்து வைத்திருக்கக்கூடியது என்னவென்றால், அல்லாஹ்வினுடைய பாதையிலே போரிட்டு கொல்லப்படுவாரே ஆனால் அவருடைய மரணம் என்பது ஷஹீத் என்று மக்கள் அதிகமான பேர் அறிந்து வைத்திருக்கிறார்கள். இது கரெக்டு தான், இதில் தவறு கிடையாது. ஆனால் அது மட்டும்தான் ஷஹீத், வேற வகையில் உள்ள அந்த மரணங்கள் அது ஷஹீத் இல்லை என்று நாம் விளங்கிக் கொள்ளக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி புகாரினுடைய அறுநூத்தி ஐம்பத்தி மூன்றாம் இலக்கத்தில் உள்ளது. அஷ்ஷுஹதாஹு ஹம்சத்துன், இந்த ஷஹீதுகள் என்பவர்கள் ஐந்து வகையினராக இருக்கின்றார்கள் என்ற கருத்தில் நபி ஸல்லல்லாஹு சொல்லிட்டு, அல் மத்கூனு முதலாவதாக பிளேகு நோயில் இறந்தவர்கள், வல் மபுதூனு அதே போல வயிற்றுப்போக்கில், வயிற்றில் ஏற்படக்கூடிய பிரச்சனையின் காரணத்தினால், வயிற்றில் ஏற்பட்ட நோயின் காரணத்தினால வயிற்றுப்போக்கில் இறந்தவர்கள் என்று விளங்கக்கூடிய வகையில் ரெண்டாவதையும் சொல்லிடுறாங்க. மூன்றாவது வல் கரிகு, தண்ணீரில் மூழ்கி இறந்தவர்கள். நான்காவது சாஹிபுல் ஹத்மி, இடிபாடுகளில் இரு சிக்கி இறந்தவர்கள். அதற்கு அடுத்தபடியாக ஐந்தாவதாக ஷஹீது ஃபீ சபீலில்லா, அல்லாஹ்வினுடைய பாதையிலே கொல்லப்பட்டவர்கள் ஆகியோர்கள் தான் உயிர், அவர்கள் தான் உயிர் தியாகிகள், ஷஹீதுகள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக புகாரியில எழுநூத்தி இருபது, ரெண்டாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பது, அதே போல் முன்னாடி சொன்ன அந்த அறுநூத்தி ஐம்பத்தி மூன்று ஆகிய இலக்கங்கள்ல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. கூடுதலாக நசாயி எனும் நூலில் மூவாயிரத்தி நூற்றி அறுபத்தி மூன்றாம் இலக்கத்துல ஒன் நுஃபஸாஉ ஃபீ சபீலில்லாஹி ஷஹீத், அல்லாஹ்வினுடைய பாதையில ஒருவர் இந்த டெலிவரி நடக்குது இல்லையா, பெண் வந்துட்டு பிள்ளை பெறக்கூடிய அந்த நேரத்துல ஒரு பெண் இற இறப்பாரே ஆனால் அவரும் ஷஹீத் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. கூடுதலா இன்னும் இந்த கேட்டகரியும் தாண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு செய்தி என்னன்னா, சுனன் நசாயினுடைய நாலாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் இலக்கத்தில் உள்ள ஒரு ஹதீஸு, சயீத் இப்னு ஸைத் அவங்க அறிவிக்கிறாங்க, மன் குத்தில தூன மாலிஹி ஃபஹுவ ஷஹீத், ஒருவர் தன்னுடைய சொத்தை தற்காத்து கொள்வதற்குரிய அந்த போராட்டத்துல ஒருவர் கொல்லப்படுவாரேயானால் அவரும் ஷஹீத். ஒமன் குத்தில தூன அஹ்லிஹி ஃபஹுவ ஷஹீத், தன்னுடைய குடும்பத்தாரை பாதுகாக்கக்கூடிய அந்த ஒரு போராட்டத்துல ஆஹ் ஒருவர் கொல்லப்படுவாரே ஆனால் அவரும் ஷஹீத். ஒமன் குத்தில தூன தீனிஹி ஃபஹுவ ஷஹீத், ஒருவர் தன்னுடைய மார்க்கத்தை பாதுகாத்து கொள்ளக்கூடிய அந்த அந்த சமயத்துல ஒருவர் வந்துட்டு இறப்பாரே ஆனால் கொல்லப்படுவாரே ஆனால் அவரும் ஷஹீத். ஒமன் குத்தில தூன தமிஹி ஃபஹுவ ஷஹீத், ஒருவர் தன்னைத்தானே ஒருத்தன் என்னை அடிக்க வரான் அப்படிங்கிறதுக்காக அவன் என்னை அடிச்சு கொன்றுவான் அப்படின்ற நிலையில அவன் தன்னைத்தானே ஒருத்தர் வந்து தற்காத்து கொள் கொள்ள முயற்சிக்கிறான். ஆனா அதையும் தாண்டி ஒருத்தன் செத்து போயிட்டான் அப்படின்னாக்கா அந்த ஒருவர் தன்னைத்தானே தற்கா தற்காத்து கொள்ளக்கூடிய அந்த போராட்டத்துல ஒருவர் மரணிப்பாரே ஆனால் அவரும் கூட ஷஹீத் என்ற கருத்துல நபிகள் நாயகம் சொல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு ஹதீஸு சுனன் நசைன்னு நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் இலக்கத்தில் உள்ளது. எனவே இந்த கேட்டகரியில் வரவங்க கூட ஷஹீதுன்ற அந்தஸ்தில் வருவாங்க. ஆனால் இதில் என்ன கவனத்தில் கொள்ளணும்னாக்கா, இந்த ஒரே ஒரு கேட்டகரி என்னது, அல்லாஹ்வுடைய பாதையில போய் போர் செய்து மரணிக்கிறாங்கல்ல, சத்தியத்திற்காக, அநீதிக்கு எதிராக, பாதிக்கப்பட்ட மக்களுக்காக, இஸ்லாமிக் கவர்மெண்ட்டுக்கு கீழே நின்று போரிட்டு மரணிக்கக்கூடியவர், அல்லாஹ்வுடைய அந்த வார்த்தை உயர வேண்டும் என்பதற்காக சத்தியத்திற்காக நின்று போராடுறாங்க இல்லையா, அப்போ கொல்லப்படுவது தான் வந்துட்டு அப்படிப்பட்டவர்கள் தான் வந்து கொல்லப்படும் பொழுது அவர்களுடைய உடலை வந்துட்டு நம்ம வந்துட்டு வாஷ் பண்ணுவது என்பது கிடையாது, அதை வந்து குளிப்பாட்டுவது என்பது குளிப்பாட்டுவதும் என்பது கிடையாது என்பது இந்த ஒரே ஒரு கேட்டகரிக்கு மட்டும்தான். எது, அந்த அல்லாஹ்வின் பாதையில ஒருத்தர் டைரக்டா ஒருத்தர் போரிடும் பொழுது இறப்பாரு ஆனால் அவருக்கு மட்டும்தான் அந்த உடலை குளிப்பாட்ட கூடாது அப்படிங்கிறது. மற்றபடிக்கு இந்த பிளேக் நோயில இறக்கிறது அல்லது இடுபாடுல இறக்கிறது இவங்களுக்கு எல்லாமே வந்துட்டு நம்ம என்ன செய்யணும், குளிப்பாட்டி கொள்ள வேண்டியது. ஆனா என்ன கவனத்தில் கொள்ளணும்னா, ஒருவேளை அந்த உடல் வந்து ரொம்ப மோசமான நிலையில இருக்கு, குளிப்பாட்டக்கூடிய ஒரு நிலையில் அந்த அந்த உடலே இல்லை அப்படின்னா அந்த சமயத்துல நாம வந்துட்டு குளிப்பாட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஸஹா, அல்லாஹ் வந்து எந்த ஒரு ஆத்மாவின் மீதும் சக்திக்கு மீறி சிரமம் கொடுக்க மாட்டா அப்படிங்கிற அடிப்படையில அப்போ நம்ம செய்ய வேண்டாம். ஆனா சாதாரண நிலையில ஒருவருக்கு வந்துட்டு உடல்நிலையெல்லாம் நல்லதா இருக்கு, உடல் அமைப்பு நம்ம வெளியிலிருந்து பார்த்தா ரொம்ப டேமேஜாக இல்லாம அது வந்துட்டு வாஷ் பண்ண முடியும், உடலை வந்துட்டு குளிப்பாட்ட முடியுங்கிற மாதிரி நிலையில் இருந்துச்சுன்னா மற்ற கேட்டகரியெல்லாம் நம்ம சொன்னோம்ல, அவங்க எல்லாத்தையும் நம்ம என்ன செய்யணும்னாக்கா முறையாக நாம வந்துட்டு குளிப்பாட்டி அவர்களை வந்து கஃனிட்டு நாம வந்துட்டு அடக்கம் செய்ய வேண்டும் என்பதை நம்ம கவனத்தில் கொள்ளணும்.